அக்டோபர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு saraswathi poojai கொண்டாடப்படுது. saraswati தேவியை நினைத்து நம்ம வழிபட்டால் அனைத்து நலன்களும் வந்து கிடைக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை. saraswathi poojai அல்லது ஆயுத பூஜை, நம்ம வீட்டில் இருக்கிற அந்த ஆயுதங்கள், அப்புறம் வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாத்தையும் வந்து சுத்தமாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு நம்ம saraswati தேவியை நினைத்து எல்லா தீபாரதனையெல்லாம் வந்து காமிச்சு நம்ம வந்து படைப்போம். அது மட்டும் இல்லை, படிக்கிற குழந்தைங்க இருந்தால் அந்த படிப்பு புஸ்தகத்தை எடுத்து அதையுமே வந்து saraswati தேவி முன்னாடி வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அந்த புத்தகத்தையுமே வந்து நம்ம வந்து படைப்போம் இல்லையா? இந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி பூஜைக்கு உகந்த நல்ல நேரங்கள் சிறப்பாக அமைந்திருக்கு. அதாவது காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை அந்த நல்ல நேரம் இருக்குது. அதை தவற விட்டவங்க பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, அதையும் தவற விட்டவங்க மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை மற்றும் மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை பூஜை செய்வது மிகவும் நல்லது. இந்த நாளில் saraswati தேவியை வணங்குவது கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்த பலனை தரும். ஓம் வாக் தேவியை ச வித்மஹே விரிஞ்சி பதஞ்சே தீமஹி தன்னோ வாணி பிரஜோதயாத். இந்த saraswati காயத்ரி மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிக்கும் போது தெய்வத்தோடைய அருள் பெற்று அறிவு, கல்வி, ஞானத்தில் முன்னேற்றம் அடையலாம் அப்படின்றது தான் நம்பிக்கை.